Hello friends, good morning. இன்றைக்கி வந்து காலையில் 10 மணி போல் தான் வீடியோ எடுத்தேன். வெயில் நல்லாவே வந்துருச்சு. செம்பருத்தி செடியில் எல்லோ கலர் பூ ரெண்டு பூத்துருக்காங்க. சூப்பராக அழகாக க்யூட்டாக இருக்காங்க. மாதுளம்பழம் பூ பாருங்கள் எந்த அளவு விரிஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. புதுசாக பார்த்தீங்கன்னா ரெண்டு முகு புதுசாக வந்திருக்காங்க இன்றைக்கி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு முகு வந்திருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து தலையெல்லாம் வேஸ்ட்டாக இருந்தது. சரி, இதை வந்து நம்ம வந்து செடிங்களுக்கு போட்டு உரமாக கொடுத்து உங்களுக்கு வந்து போட்டு காட்டலாம். நான் போட்டிருக்கேன், அதை வீடியோ எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு தான் தலை. இதை தான் நான் எடுத்துகிட்டு போயிட்டு செடி கொடுக்க போகிறேன். இந்த செடி பார்த்திங்கன்னா நித்திய மல்லி செடி. நான் வந்து ட்ரிம் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். அதுலேருந்து எடுத்து வந்து ஒரு கொம்பு நட்டு வச்சுருந்தேன். அது இப்போ வந்து வளர்ந்துட்டுருக்காங்க சூப்பராக. அப்படியே பாருங்கள், மேலே அப்படியே துளிர் விட்டு நல்லாவே வராங்க. நான் பால்கனியில் அப்படியே வந்து நூல் போட்டு அப்படியே கட்டி வச்சிட்ருக்கேன். அப்படியே ஃபுல்லாக அழகாக இருக்கும். பால்கனி ஃபுல்லாக அப்படியே படர்ந்து வந்தால். இப்போ இதுக்கு தாங்க போட போகிறேன். நித்தியமல்லி செடிக்கு மொத்தமாக எல்லாமே ஒன்று ஃபுல்லாக ஒரே செடிக்கு போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் இந்த செடிக்கு வந்து போட்டு டெஸ்ட் பண்ணிட்டேன். அது டெஸ்ட் பண்ணிவிட்டு எந்த ஸ்மெல்லோ புழுவோ எதுவும் இல்லை. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இப்போ வந்து ட்ரை பண்ணிவிட்டு திருப்பி ரெண்டாவது தடவை போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் மீனே போட்டிருந்தேன். மீனே வந்து ஒரு பீஸ் அப்படியே போட்டு பார்த்துருந்தேன், பண்ணேன் நான் போட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அது ஒரே ஒரு முள் மட்டும்தாங்க எனக்கு இப்போ தென்பட்டுச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து வேரோட அடிப்படாமல் சைடில் வந்து பள்ளம் நோண்டி ஒரே ஒரு மீன் தலையை தான் வச்சுருந்தேன். வச்சுட்டு அப்படியே மூடிடலாம், அவ்வளோதான். இப்போ அடுத்தது இந்த கருவேப்பிலை செடிக்கு பள்ளம் நோண்டி வைக்க போகிறேன். சைடில் வேர் கிட்ட வைக்காமல் ஓரமாக சைடில் வைக்கணும், அவ்வளோதான். மொத்தமாக போடக்கூடாது, ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். நல்லாவே எஃபெக்ட் இருக்குது. ஸ்மெல் வரல, புழு பூச்சி எறும்பு கிரும்பு எதுவும் வரல. நீங்கள் அப்படியே பள்ளம் நோண்டிட்டு மேலே போட்டு மண்ணை போட்டு மூடிட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. அது மீன் போட்ட தடயமே இல்லை. நான் ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நல்லாவே எஃபெக்ட் கொடுக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது முருங்கீரை செடி ஒன்று இருக்குது. முருங்கீரை செடிக்கும் வந்து இன்னொரு பீஸ் போட போகிறேன். இருக்கிறது ஒரு 4 தலை இருந்துச்சு. சரி, அதை வேஸ்ட் ஆக்காத போட்டலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். அதிலே பார்த்திங்கன்னா 2 மஞ்சா கொத்து மஞ்சா வந்து வந்திருக்கு. அது எதுலேயோ வந்துட்டுருக்கு போல். கம்போஸ்டில் போட்டும் போது 2 வந்துட்டுருக்கு. சரி, அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அப்படியே வந்து சைடில் பள்ளம் நோண்டி அதுலேயும் ஒரு தலை போட்டிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான். அதையும் வந்து பள்ளம் நோண்டி மூடிடலாம். உங்களுக்கு அப்புறமா இன்னும் ஒரு 10 டேஸ் கழித்து நான் அப்படியே காட்டுறேன். நான் அது எப்படி எந்த அளவு மக்கி இருக்குது, அதில் எதனாச்சும் உங்களுக்கு வந்து புழு கிழு இருக்கா என்னன்னு ஒரு 10 டேஸ் கழித்து நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் நான் பாருங்கள். அடுத்தது இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பசலைக்கீரை கொஞ்சமாக இப்போ தான் வளர்ந்துட்டுருக்காங்க. ஆனால் இது வந்து விதையிலேருந்து வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு நிறைய இருந்தது, எல்லாம் கட் பண்ணி போட்டுட்டேன் நிறைய வரவே. இப்போ திருப்பி வந்து புதுசாக விதையிலேருந்து வந்துட்டுருக்கு. அதுலேயும் கொஞ்சம் போட்டு அப்படியே மூடி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக வேஸ்ட் ஆக்காமல் மீன் தலையெல்லாம் வச்சு போட்டாச்சு. மீன் அமிலம் கூட செஞ்சு போடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.